ஸோ சட்டத்தினுடைய எழுத்து, அதாவது வார்த்தைகள் தான் அப்படியே பின்பற்றுறாங்க மக்கள். நிறைய பேர் இன்றைக்கி அந்த சட்டத்துடைய நோக்கத்தை பின்பற்றுவதில்லை. இது ரொம்ப பெரிய முசீபத்துங்க. இது இப்போ கூடிய நவீன முஸ்லீம்களிடமும் இது இருக்குது. Letter of the law, spirit of the law சொல்லுவாங்க. Spirit of the law. So spirit of the law என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சட்டத்துடைய உண்மையான பொருள் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன என்பது, ஏன் அந்த சட்டம் இயற்றப்பட்டது என்பதுடைய உள்நோக்கத்தை பின்பற்றுவது. இதுதான் ஸ்பிரிட் ஆஃப் the லாவை ஃபாலோ பண்ணுறது. சுருக்கமாக சொன்னோம்னா சட்டத்துடைய வாசகப்படி அப்படியே நடப்பது Letter ஆஃப் the லான்னு சொல்லுவாங்க. சட்டத்துடைய உண்மையான நோக்கத்தை புரிந்து கொண்டு நடப்பது ஸ்பிரிட் ஆஃப் the லா என்று சொல்லுவாங்க. பெரும்பாலும் இரண்டும் முரண்படும் போது இந்த வேறுபாடை நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கணுங்க. இன்றைக்கி மக்கள் பார்க்கலாம் இல்லைங்களா, சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளை வார்த்தைக்கு வார்த்தை என்ன செய்வாங்க, அப்படியே பின்பற்றுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டிராஃபிக்கில் இருக்கிறோம், ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் இருக்குது, இந்த நேரத்தில் வந்து நிறுத்திடணும் என்று சொன்னால் நேரம் முடியலனா கூட என்ன செய்வாங்க, அந்த டைமில் கரெக்டாக நிறுத்துவது சட்டத்துடைய எழுத்தை ஃபாலோ பண்ணுவது. For example, spirit of the law, சட்டத்துடைய நோக்கம் என்றால் சட்டத்தை இயற்றியதன் உண்மையான காரணம் என்ன, நோக்கம் என்ன, அல்லது தத்துவம் என்னவென்று புரிஞ்சிக்கிட்டு அதற்கேற்ப செயல்படுவது. இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அதே போக்குவரத்து விதி டிராஃபிக் ரூல்ஸில் வேகத்தை கட்டுப்படுத்தி விபத்துகளை தடுப்பது தான் நோக்கம்னா, அவன் கொடுத்த அந்த குறிப்பிட்ட டைமில் நிற்கலைனாலும் வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக செல்வது சட்டத்துடைய நோக்கத்தை பின்பற்றுவது. என்ன எழுதிக்குதோ அதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறது. இதுதான் வந்து சட்டத்துடைய வாசகப்படி அப்படியே நடக்கிறது, Letter by letter. சட்டத்துடைய உண்மையான நோக்கத்தை புரிந்து கொண்டு நடப்பது ஸ்பிரிட் என்று சொல்லுவாங்க. ஏன் இந்த சட்டம் வந்துச்சு, அதனுடைய பின்னணியில் உள்ள நல்ல எண்ணம் என்ன என்று பார்த்து அதன்படி செய்வது. ஸோ இஸ்லாமில் வந்து இரண்டுத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. ஒன்றை விட்டுட்டு ஒன்றை ஃபாலோ பண்ணுறது வந்து ஒரு மோசமான ஒரு முசீபத் என்று சொல்லலாம். இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட அது வந்து இருக்குது. இஸ்லாம் எப்படி இதை சமநிலையோடு அணுகுது, முஸ்லீம்கள் எங்கே தவற விடுறாங்க என்பதை பார்ப்போம் நம்ம. ஸோ சட்டத்துடைய எழுத்து வாசகம் என்றால் அல்லாஹும் அவனது தூதரும் தெளிவாக கட்டளையிட்ட கட்டளைகள், தடைகள், நிபந்தனைகள், எல்லை, வடிவம், அது அம்ரு, நஹி, ஷர்த்து, ஹத்து எல்லாமே சொல்லுவாங்க. இதில் அடங்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா ஹலால் ஹராம் அடங்கும், கட்டாயங்கள் அதாவது ஃபர்துகள் அடங்கும், தடை செய்யப்பட்டவை அடங்கும், வணக்க முறைகளுடைய விதி அடங்கும். ஃபார் எக்ஸாம்பிள், 5 நேர தொழுகை கட்டாயம், ரிபா வட்டி என்பது ஹராம், ஹிஜாபிற்கு தெளிவான வரம்புகள்லாம் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் இல்லையா, 33வது அத்தியாயம் 36வது வசனத்தில், அல்லாஹும் அவன் மற்றும் அவனது தூதரும் ஒரு விஷயத்தை தீர்ப்பு வழங்கிட்டாங்கன்னா எந்த ஒரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறு தேர்வு செய்வது இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸோ சட்டத்துடைய நோக்கத்தை பின்பற்றுவது என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய ரீதியாக சட்டத்துடைய நோக்கம் என்ன, கோல் என்ன என்பது அல்லாஹ்வின் கட்டளைகளின் பின்னால் உள்ள ஞானம், அந்த ஹிக்மத், அந்த நோக்கம், அந்த மகாசித் என்று சொல்லுவாங்க, மற்றும் அதன் பலன்கள்.
இதில் எதெல்லாம் அடங்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீதி உணர்வு ஆகட்டும், கருணை ஆகட்டும், உள்ளத்தை சுத்தப்படுத்துறது தஸ்கியத்துன் நஃப்ஸ் ஆகட்டும், உயிராகட்டும், அறிவாகட்டும், செல்வம், குடும்பம், மார்க்கம் ஆகியவற்றின் பாதுகாப்பு, இது எல்லாமே இதில் அடங்கக்கூடிய விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், தொழுகை எதற்கு அல்லாஹ் வந்து கடமையாக்குனா உள்ளத்தை சுத்தப்படுத்துவது, மோசமான மானக்கேடான விஷயங்களை விட்டும் தொழுகை பாதுகாக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான் குரானில். ஜக்காத்தை எதற்காக்குனா செல்வத்தையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவதற்கு. நோன்பை எதற்காக்குனா தக்வாவை பெற்றுக்கொள்வதற்கு. நீங்கள் தக்வா பெறுவதற்காக நான் அல்லாஹ் சொல்கிறேன் ரெண்டாவது அத்தியாயம் 183வது வசனத்தில். ஸோ இஸ்லாத்துடைய முக்கிய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டத்துடைய எழுத்து வாசகம் வந்து அந்த சட்டத்துடைய நோக்கத்தை பாதுகாக்குது. அதேமாதிரி ஒரு சட்டத்துடைய நோக்கம் வந்து அந்த சட்டத்தின் எழுத்திற்கு உயிர் கொடுக்கிறது என்று சொல்லலாம். இதுதான் அஹ்லு சுன்னாவுடைய மன்ஹஜ். ஆனால் இன்றைக்கி எப்படி பின்பற்றுறாங்க? அந்த நோக்கம் மட்டும் நிறைவேறிட்டா போதும், அதை அப்படியே Letter பை Letter follow பண்ணோம் இல்லைங்கன்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு வழிகேடு. இஸ்லாமில் விதிகள்லாம் முக்கியம் இல்லைங்க, நீதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் நியத்து தாங்க முக்கியம், செயல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து காலம் மாறிவிட்டது என்றெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? இன்றைய காலத்தை பார்க்கலாம் இல்லைங்களா? ஹிஜாபை மறுப்பாங்க. மறுத்துட்டு நம்ம உள்ளத்தில் அந்த வெக்க உணர்வு இருந்தால் போதும், அந்த கண்ணியமான அந்த மாடஸ்டி இருந்தால் போதும் என்று சொல்லுவாங்க. ஹிஜாப்லாம் போடணும்னு அவசியம் இல்லை என்று சொல்லுவாங்க. வட்டியை வந்து என்ன சொல்லுவாங்க? வியாபார நோக்கங்க அது என்றெல்லாம் நியாயப்படுத்துவாங்க. ஹுதூது சட்டங்களை என்ன செய்வாங்க? இந்த ஹத்து சட்டங்களை வந்து கருணை இல்லை இதில், இந்த சட்டங்கள் என்று நிராகரிப்பாங்க. ஸோ இதில் பிரச்சனை எங்கே இருக்குன்னா, இது இஸ்லாமை கீழ்ப்படிவதாக பார்க்கல, மாறாக உணர்ச்சியாகவும் கருத்தாகவும் மாற்றுகிறது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அழகாக சொல்லுவாங்க, அல்லாஹ்வின் கட்டளைகளை கைவிட்டுட்டு அதனுடைய ஞானத்தை மட்டும் தேடக்கூடியவன் தனது ஆசையை மனோ இச்சையை பின்பற்றுகிறான் என்று. ரெண்டாவது நவீன தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை வாசகத்தை மட்டும் பின்பற்றுவது, அந்த நோக்கத்தை வந்து பின்பற்றுவது கிடையாது, நிறைவேற்றுவது கிடையாது. இவ்வாறு நடக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க? விதிகளை வந்து இயந்திரம் போல பின்பற்றுவாங்க, அச்சுக்கு அச்சு. ஆனால் எந்தவித கருணையோ பணிவோ ஞானமோ இல்லாமல் நடப்பாங்க. நோக்கங்களையும் விளைவுகளையும் கவனிக்கவே மாட்டாங்க. என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டா போதும் அப்படின்ற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அப்படி தொழுகையாளியாக இருப்பார், முன்சஃபில் தான் நிற்பார், ஆனால் மனிதர்களை ஏமாற்றுவார், கொடுக்கல் வாங்கல, கடுமையாக விதிகளை அமல்படுத்துவார், மற்றவர்களை வந்து லேபிள் பண்ணுவார், ஐ இவன் இதை செய்ய மாட்டான், பிதத்வாதி, அவன் காஃபிர் என்று. ஆனால் பேசிக்கான விஷயங்களில் கூட அறிவும் அடக்கமும் பணிவும் இல்லாமல் நடப்பார். ஒரு பேசிக்கான அஹ்லாக் கூட இல்லாமல் பிறரை பிதத்வாதி, வழி தவறியர் என்று முத்திரை குத்துவார். இது வந்து கடினமான அகங்காரமாக பாசாங்கு நிறைந்த ஒரு போக்கு என்று சொல்லலாம். ஸோ தொழுகை தொழுபவர்களுக்கு கேடுதான்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொன்னாங்க. தொழாதவர்களுக்கு கேடுன்னு சொல்ல, தொழுபவர்களுக்கு கேடுன்னு சொன்னாங்க. அவங்க தொழுகையில் கவனம் இல்லாமல் தொழுறாங்கன்னு சொன்னாங்க. 107வது அத்தியாயத்தில் 4வது 5வது வசனத்தை படிச்சு பாருங்க. ஸோ தொழுகையை மட்டும் செஞ்சுட்டு அதனுடைய நோக்கம் கவனம் இல்லாமல் செஞ்சால் என்ன பலன்?
ஸோ நம்ம 5 நேர தொழுகைகளை மட்டும் ஃபாலோ பண்ணுறதில்ல, மாறாக நம்ம வாழ்க்கையே என்னது, அந்த தொழுகையோட பலன் தன்னுடைய வாழ்க்கையில் தெரியணும். அவர் மோசமான ஹராமான விஷயங்கள்லேருந்து தன்னை தடுத்து கொள்ள வேண்டும். நோன்பு ஆகட்டும், நோன்புனாலே எல்லாரும் என்னது, உணவு சாப்பாடு சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, உடலுறவு கொள்ளக்கூடாது என்று அதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நோன்புடைய முக்கிய நோக்கமாகிய அந்த சுய கட்டுப்பாடு, அந்த தக்வா என்பதை தவற விட்டுறாங்க, மிஸ் பண்ணிடுறாங்க. நோன்பு காலத்தில் மட்டும் நல்லவங்களாக இருக்கிறாங்க, நோன்பு முடிஞ்ச பிறகு பழைய வழிகேட்டிலே வந்து அவர்கள் போய் இருக்கிறார்கள். இது காரணம் என்னென்னா நோன்புடைய நோக்கத்தை புரியாமல் செய்வது. ஸோ நிர்ணயிக்கப்பட்ட தண்டனைகள் பாருங்கள், சமூக பாதுகாப்புக்காக சமூக நீதியை வந்து அது வழிவகுக்குது. இன்றைய முஸ்லீம் எங்கே தவற விடுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு குரூப் ஏ எடுத்துக்கும். லிபரலான ஒரு அணுகுமுறை அவங்கக்கிட்ட இருக்குது. மகாசித் என்ற பெயரில் நஸ்ஸுகளை என்ன செய்கிறாங்க, ரத்து செய்கிறாங்க. குரானையும் ஹதீஸையும் அந்த ஆதாரத்தை ரத்து செய்கிறாங்க மகாசித் என்ற பெயரில், இதை பலன் இருக்குது என்ற பெயரில். ஹலால் ஹராமுக்கு மறு விளக்கம் செய்கிறாங்க. இஸ்லாமை வந்து ஆசைக்கு ஏற்றவாறு மாற்றுறாங்க. இது வந்து லிபரலான ஒரு அணுகுமுறை, இதுவும் வழிகேடு. குரூப் பி எடுத்துக்கோங்க, கடுமையான அணுகுமுறை. சூழல், ஞானம், முன்னுரிமைகள் எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு வெளிப்புற வடிவத்தில் மட்டும் கவனம் செலுத்துவாங்க. மக்களை தீனிலிருந்து தள்ளி விடுவார்கள். பள்ளியில் இருக்கும்போது அவ்வளோ நல்ல பிள்ளையாக இருப்பார், வீட்டுக்கு போனால் அவரோட மோசமான நபரை பார்க்க முடியாது. ரெண்டுமே எல்லை மீறல்கள் தான், ரெண்டுமே நவீன ஜாஹிலியாக்களுடைய வடிவம் தான். ஸோ அஹ்லுசுன்னா எப்படி இந்த விஷயத்தில் கரெக்டாக மாட்ரேட்டாக நடப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நஸ், அதாவது அல் குர்ஆன் அஸ் சுன்னா, அதில் என்ன வந்ததோ அதை பின்பற்றுவார்கள், புரிந்து பின்பற்றுவார்கள், ஞானத்தோடு அமல் செய்வாங்க, ஹிக்மத்தோடு அதை அமல் செய்வாங்க. அவங்களுடைய அணுகுமுறையில் ஒரு கருணை இருக்கும், ஒரு பணிவு இருக்கும், தவாது இருக்கும், கொள்கையில் உறுதி இருக்கும். அஸ்ஸுன்னா என்பது நூஹ் நபியோட கப்பலை போன்றது, அதில் ஏறியவன் காப்பாற்றப்படுவான் என்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க இல்லைங்களா. ஸோ இஸ்லாம் என்பது உயிரற்ற சட்டங்கள் கிடையாதுங்க, சட்டம் இல்லாத ஒரு ஆன்மீக முறையும் கிடையாது. அது அல்லாவுக்கு உயிரோடு உயிருடன் நிலையிலே அதை கீழ்ப்படிவது, அதில் ஒரு உயிரோட்டம் இருக்கும். ஸோ சட்டத்துடைய வாசகத்தை மட்டும் அச்சுக்கு அச்சுக்கு பின்பற்றி நடப்பவன் கடுமையாக நடக்கிறான், அதனுடைய நோக்கத்தை பார்க்காமல். சட்டத்துடைய நோக்கத்தை மட்டும், மக்காசிதுகளை மட்டும் பற்றி பிடித்து கொள்ளக்கூடியவன், அந்த சட்டத்தை எழுத்துக்கு எழுத்து பின்பற்றாதவன் வழி தவறக்கூடியவனாக இருக்கிறான். யார் ரெண்டையும் பிடிக்கிறாங்களோ, மாட்ரேட்டாக இருக்காங்களோ, அவங்க தான் சிராத்தல் முஸ்தகீம் மீது நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் வெற்றியாளர்கள். சிம்பிளாக சொல்லணும்னா, ஃபஜர்லேருந்து மகரிப் வரை என்ன செய்வார் அவர்? உணவு இல்லாமல், குடிக்க பானம் இல்லாமல் உடலுறவை தவிர்ப்பார் நோன்பு காலத்தில். இது எதற்காக அல்ல, இதனுடைய நோக்கம் என்ன, எதற்காக நம்ம விதிச்சிருக்கிறான்? நம் தக்வாவை பெற வேண்டும், சுய கட்டுப்பாடை பெற வேண்டும், மனோ இச்சைகளை வந்து அடக்கி ஆள வேண்டும் என்று. நிறைய மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, நான் நல்ல மனுஷன்தான், நான் நோம்புலாம் வைக்க வேண்டாமே, நான் ஒரு கரெக்டாக தானே இருக்கிறேன். இவர் சட்டத்துடைய நோக்கத்தை பின்பற்றாரு, ஆனால் எப்படி செய்யணுன்ற அந்த வாசகத்தை பின்பற்றலை. இரண்டாவது தவறு பாருங்கள், உணவை தவிர்ப்பார், பொய்யை தவிர்ப்பார், எல்லாத்தையும் தவிர்ப்பார். நோன்பு காலத்துக்கு அப்புறம் அவர்கிட்ட தக்குவா இருக்காது, நல்ல மனிதனாக வாழ மாட்டார். ஸோ நோன்பை முறையாக கடைப்பிடிப்பது மட்டும் முக்கியமல்ல, மாறாக அந்த நோன்பு எதிர்பார்க்கக்கூடிய தக்வாவை உள்ளத்தில் வர வைக்கணும், உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். யார் ரெண்டுத்தையும் சேர்த்து கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க தான் சிராத்தல் முஸ்தகீம் மீது இருக்கிறார்கள். காலோடு கால் ஒட்டி தொழுவாங்க, சகோதரத்துவம் என்று செய்வார்கள். சரிதான், நிச்சயமாக அதுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் பள்ளியை விட்டு வந்த பிறகு அவர்களுக்குள்ளே ஒரு சகோதரத்துவம் இருக்காது. சகோதரன் கஷ்டப்படுறான் என்றால் கூட இவர் என்ன செய்வார்? திரும்பி பார்க்காம கண்டுக்காமல் போவார். ஸோ இதற்காகவா அல்லாஹ் வந்து சொன்னால் காலோடு கால் ஒட்டி தொழுங்கன்னு? நிச்சயமாக இல்லை இல்லைங்க. காலோடு காலும் ஒட்டி தொழ வேண்டும், அல்லாஹ் சொன்ன கட்டளைகளையும் பின்பற்ற வேண்டும். அதே நேரத்தில் அதோட நோக்கம் என்ன? அந்த அளவுக்கு சகோதரத்துவம் இருக்க வேண்டும், மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு ஒட்டுதல் இருக்க வேண்டும். ஒரு சகோதரனுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நீ அந்த இடத்துல போய் நிற்கணும், உன்னுடைய உள்ளம் துடிக்க வேண்டும். ஸோ ரெண்டுமே யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் அஹ்லு சுன்னா வல் ஜமா. யார் ஒரு விஷயத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இன்னொரு விஷயத்தை விட்டுடுறாங்களோ அவர்கள் அஹ்லு சுன்னா பாதையில் அவங்க இல்லை, தவறான ஒரு பாதையில் இருக்கிறாங்க. தொழுகையை மட்டும் 5 வேளை கரெக்டாக தொழக்கூடியவராக இருந்து விட்டு கரெக்டாக வந்து அதனுடைய சட்டங்களை பின்பற்றி தொழுகிறார், எந்த பிதத்தும் செய்யவில்லை. ஆனால் பிஸ்னஸில் போய் கடையில் உட்காந்தவொடனே வட்டி வாங்குறாரு, ஹராமாக நடக்கிறாரு, வீட்டில் இஎம்ஐ போட்டுக்கிறாரு என்றால் அவர் வந்து அந்த தொழுகையுடைய பலனை, தொழுகையோட நோக்கம் என்னவோ அதை பின்பற்றவில்லை. தொழுகையோட நோக்கம் ஒருத்தவன் வந்து அந்த தொழுகை தடுக்கக்கூடியதாக இருக்கும், அவனை மானக்கேடான விஷயங்கள்லேருந்து, ஹராமான விஷயங்கள்லேருந்து. எப்போ அது இல்லையோ அவருடைய தொழுகை அந்த பலனான தொழுகையாக அது இருக்காது, முழு கூலியை பெறக்கூடிய தொழுகையாக அது இருக்காது. தொழுகையை சரியாக கடைபிடித்து குடும்பத்திலும் வியாபாரத்திலும் அநீதி செய்யக்கூடியவராக ஒரு நபர் இருக்கக்கூடாது, ஒரு நல்ல முஸ்லீம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சமூக சூழல் இதெல்லாம் காரணம் காமிச்சு ஹிஜாப் கட்டாயம் இல்லை என்று அவர் பேசக்கூடாது. வியாபார நோக்கங்கள் இதெல்லாம் இது எல்லாமே எல்லாம் வியாபாரம் செய்ய முடியாது என்று வட்டியை அவர் நியாயப்படுத்துவார் என்றால், நியத்தை நான் என்கிட்ட நல்ல நியத்து இருக்குங்க, உள்ளத்தில் வந்து இறையச்சம் இருக்குங்கன்னு சொல்லிட்டு இப்படி போனார்னா அதுவும் இது எல்லாமே வழிகேடுகள் தான். முஸ்லீம் பேர் இருக்கும், ஆனால் தொழுகை இருக்காது அவரிடம். ஸோ இன்றைய முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன செய்கிறாங்க, ரெண்டுத்தில் ஒன்று தான் சரியாக செய்கிறாங்க, ஆனால் இரண்டத்தையும் செய்ய வேண்டும். அதுதான் ஒரு நல்ல முஸ்லீம்கான அழகு. சட்டத்தையும் இன்ச்சு பை இன்ச்சு நம்ம ஃபாலோ பண்ணணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு சொல்லி தந்த முறையில். அதே நேரத்தில் எந்த நோக்கத்துக்காக அந்த சட்டம் இறக்கப்பட்டது அந்த நோக்கத்தையும் புரிந்து நாம் செயல்பட வேண்டும், ஹிக்மத்தாக செயல்பட வேண்டும் சட்டங்களை அமல்படுத்தும் போது. ஸோ இதில் அஹ்ஸாபுடைய 36வது வசனத்தை படித்து பாருங்கள். படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நியத் மட்டும் சரியாக இருந்தால் பத்தாது, அல்லாஹும் ரசூலும் எப்படி கட்டளையிட்டார்களோ அப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். வெறும் நோக்கம் மட்டும் முக்கியமல்ல, அந்த சட்டத்துடைய வாசகத்தை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி பேசுது. அடுத்து 23வது வசனத்தை படித்து பாருங்க, சூரத்து ஜாசியாவுடைய.
மகாசிது, மாடர்ன் கான்டெக்ஸ்ட் என்ற பெயரிலே மனோ இச்சையை மார்க்கமாக ஆக்குபவர்களுக்குரிய மறுப்பு அதில் இருக்குது. சூரத்துல் மாயிதாவுடைய 44வது வசனத்தை நம்ம படிக்கும்போது ஃப்ளெக்சிபிலிட்டி, மர்சி, கருணை என்ற பெயரில் அல்லாஹுடைய சட்டத்தை வந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்ம நீக்கும்போது, புறக்கணிக்கும் போது ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதே நேரத்தில் சூரத்துல் மாவூன் படித்து பாருங்கள், 4வதுலேருந்து 7வது வசனம். அவர்கள் தொழுகையாளிகளாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்க தொழுகை வந்து ஒரு ரோபோட் மாதிரி தான் இருக்கே தவிர அந்த தொழுகையில் ஒரு சின்சியரிட்டி இல்லை, இஹ்லாஸ் இல்லை, அதனுடைய தாக்கம் சமூகத்தில் ஏற்படுவதில்லை. அவங்க என்ன செய்வாங்க, இதுமாரி வழி தவறல்ல போவாங்க. சூரத்துல் பக்ராவுடைய 44வது ஆயத்து. மற்றவர்களை சட்டத்தை பின்பற்றணும் என்று கட்டாயப்படுத்துவது, ஆனால் அவங்கக்கிட்டே என்னது, அவங்க பின்பற்றக்கூடியவர்களாக இல்லை, பணியுடையவர்களாக இல்லை. ஸோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒரு பகுதியை பின்பற்றி மற்றொரு பகுதியை புறக்கணிக்கிறவராக நீங்கள் இருந்து விடாதீர்கள். சூரத்துல் பக்ரால 85வது ஆயத்தில் இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வார்னிங்காக கொடுக்குறான். ஸோ இஸ்லாத்தில் முழுமையாக நம்ம நுழைய வேண்டும். ஒரு பகுதியை பின்பற்றி இன்னொரு பகுதியை புறக்கணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. இதைத்தான் சூரத்துல் பக்ராவுடைய 208வது ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான். இஸ்லாம் என்றால் ரெண்டுமே இருக்கணும். அந்த சட்டத்துடைய நோக்கமும் பின்பற்றப்பட வேண்டும், சட்டமும் வார்த்தைக்கு வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அது போல் அவர் பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். ஸோ ஈமானும் இருக்க வேண்டும், அமலு சாலிஹும் இருக்க வேண்டும். ஸோ உள்ளத்திற்குள் அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும், அதே நேரத்தில் செயலில் வெளிப்படணும் அமலு சாலிஹாக. யார் இதில் ஒன்றை மட்டும் ஏற்றுக்கொண்டு ஒன்றை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க குர்ஆனுடைய மன்ஹஜை விட்டு விலகியவர்களாக ஆகிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான ஒரு ஆயத்தை சொல்லி காட்டுவான். 177வது ஆயத்தில், லைசல் பிர்ரு அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மகரிப் லாக்கினல் பிர்ரு மன் ஆமன பில்லாஹி என்று அப்படியே அந்த ஆயத் ஒரு பெரிய ஆயத்து அது. ஸோ உள்ளும் புறமும் அந்த ஈமான் என்பது இருக்க வேண்டும். ஈமானோடு அந்த அமலு சாலிஹும் அவரிடம் வெளிப்பட வேண்டும். கிப்லாவை முன்னோக்கி கரெக்டாக தொழுதுட்டா மட்டும் பத்தாது, மாறாக அவர் என்ன செய்யணும், கூடவே அந்த தொழுகை என்ன எதிர்பார்க்குதோ அதனுடைய நோக்கம் என்னவோ அதையும் பூர்த்தி செய்பவராக அவர் இருக்க வேண்டும். இஸ்லாம் என்பது வெறும் தொழுகை, நோன்பு, ஜக்காத் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லைங்க. இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அஹ்லாக், இந்த சட்டங்களுடைய நோக்கமாகிய அந்த அஹ்லாக் அவர்கிட்ட இருக்கணும். அவர்கிட்ட அந்த பொறுமை, சபர் இருக்கணும், உறுதித்தன்மை இருக்க வேண்டும். அந்த அஹ்லாக்கின் மூலியமாக அந்த ஷரியா வெளிப்பட வேண்டும். ஒருவர் வந்து நல்ல தொழக்கூடியவராக இருக்கிறார், மக்களை ஏமாற்றக்கூடியவராக இருக்கிறார் என்றால் அவர் இஸ்லாத்தை சரியாக விளங்கவில்லை, ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். ஒருத்தர் நல்ல அஹ்லாக்கோடு மக்களோடு பழகிறார், நல்லா இருக்கு, ஆனால் தொழுகை இல்லை என்றால் இதுவும் தவறானது தான். அப்போ அவரிடம் தொழுகையும் இருக்க வேண்டும், தொழுகையை எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல அஹ்லாக்கும் அவரிடம் இருக்க வேண்டும். இது இல்லாததுனால தான் இன்றைக்கி உம்மத் வந்து தனக்குள்ளே வந்து பிளவுபட்டு போய் கிடக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல். முன்னுள்ள சமுதாயங்கள் அழிந்து போனதுக்கு காரணம் இதுதான். யூதர்கள் வந்து வார்த்தைக்கு வார்த்தை அந்த சட்டத்தை பின்பற்றுவார்களே தவிர எதற்காக இறக்கப்பட்டது அந்த நோக்கத்தை பின்பற்ற மாட்டார்கள். இதனால தான் முன் சென்ற சமூகங்கள் அழிந்தத வரலாறாக இருக்கிறது. ஆனால் இந்த சமூகம் என்பது ஒரு வசத்தான நடுநிலை சமுதாயமாக இருக்கிறது. So inner spirit, outer spirit ரெண்டுமே அவரிடம் இருக்க வேண்டும்.
ஸோ இஸ்லாம் ஈமான் என்பது முழுமையாக எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு விஷயம். சரியான ஒரு ஈமான் அவரிடம் இருக்க வேண்டும், கொள்கை இருக்க வேண்டும், சரியான அமல் அவரிடம் வெளிப்பட வேண்டும், அந்த கொள்கையுடைய பலனாக அமல்கள் வெளிப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவருடைய அஹ்லாக்கும் சீரானதாக இருக்க வேண்டும், நல்ல நற்பண்புகள், நல்ல ஒழுக்கங்கள் அவரிடம் வெளிப்பட வேண்டும். அதாவது தொழுகையும் இருக்கணும், ஜக்காத்தும் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த தொழுகையும் ஜக்காத்தும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த உள்ளத்தின் தூய்மை, அந்த வந்து நேர்மையாக நடப்பது, சபுரோடு வாழ்வது, நீதத்தை நிலைநாட்டுவது, இந்த தியாகம் எல்லாமே சேர்ந்து இருக்கணும். இது எல்லாமே சேர்ந்து இருக்கும்போது அவர் முழுமையாக இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்கிறார். சட்டத்துடைய வாசகத்தையும் பின்பற்றக்கூடியவராக இருக்கிறார்.